துருக்கி இஸ்தான்புலில் ஏற்பட்ட 6.2 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் மலேசியர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்று வெளியுறவு அமைச்சகம் விஸ்மா புத்ரா உறுதிப்படுத்தியது. PKR கட்சியின் தொகுதி தேர்தலில் முறைகேடுகள் நடந்தது குறித்து தாக்கல் செய்யப்பட்ட மேல் முறையீடுகளை கட்சியின் உள் விவகார செயற்குழு மதிப்பாய்வு செய்யும் என்று PKR கட்சியின் தேர்தல் குழு தலைவர் டத்தோஸ்ரீ டாக்டர் சலேஹா முஸ்தாபா தெரிவித்தார். இன்று மாலை 6 மணி வரை நாட்டில் உள்ள பெரும்பாலான மாநிலங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழியும் என்று மலேசிய வானிலை ஆய்வு மையமான மெட் Malaysia தெரிவித்தது. இன்று தலைநகரில் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 470 ரிங்கிட்டிற்கு விற்பனையானது. ஜம்மு காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலுக்கு பேரவையில் கண்டனம் தெரிவித்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் பயங்கரவாத அமைப்புகளை இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். காஷ்மீரின் பஹல்காமில் நிகழ்ந்த தீவிரவாத தாக்குதலை அடுத்து பாதுகாப்புக்கான அமைச்சரவை கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் நேற்று நடைபெற்றது. மறைந்த போப் பிரான்சிஸ் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக இன்று செயின்ட் பீட்டர் சதுக்கத்துக்கு எடுத்து செல்லப்பட்டது. இறுதி சடங்கு சனிக்கிழமை நடைபெறும் என்று வெட்டிகன் நிர்வாகம் அறிவித்துள்ளது. சிங்கப்பூரில் தேர்தலில் வாக்களிப்பது அனைத்து சிங்கப்பூரர்களுக்கும் கட்டாயம். அப்படி வாக்களிக்கவில்லை என்றால் வாக்காளர் பதிவேட்டிலிருந்து பெயர் நீக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. காஷ்மீரில் நடந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் காரணம் என்று இந்தியா குற்றஞ்சாட்டியுள்ளது. சிங்கப்பூரில் நெட்ஃபிளிக்ஸ் காணொலி சேவையை பயன்படுத்த மாதத்துக்கு கூடுதலாக 2 வெள்ளியிலிருந்து 4 வெள்ளி வரை உயர்த்தப்படுகிறது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.